ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
Hello friends, நான் தான் உங்க தென்னரசு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது மாற்றுத்திறனாளியா பிறக்கிறாங்க. அப்படி பிறந்தோம் தன்னால் வந்து சாதிக்க முடியல, ஒரு பேக்ரவுண்ட் வந்து அவங்ககிட்ட இல்லாமல் சாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒதுங்கி நிற்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து தன்னால் சாதிக்க முடியும், நான் வந்து மனசால வந்து நான் வந்து ஊனம் இல்லை, உடம்பால தான் ஊனம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சாதிச்சிருக்காங்க. நம்மளே பார்த்துருப்போம். தமிழ்நாடு சேர்ந்த மாரியப்பன் வந்து பேரா ஒலிம்பிக்ல வந்து இந்தியாவுக்கு கோல்டு மெடல் வாங்கி கொடுத்தாரு. அந்த மாதிரி தாங்க இப்போ நம்ம வீடியோவில் வந்து ஒரு ஒரு லேடியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவங்களும் வந்து பிறக்கும் போது மாற்றுத்திறனாளியா தான் பிறந்தாங்க. அவங்க வந்து சாதிச்சு வந்து பூமியில இல்லைங்க, விண்வெளியில். நம்மள சில பேருக்கு வந்து சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் வந்து போகணும் ரொம்பவே ஆசைப்பட்டிருப்போம். ஆனால் வந்து ஃப்ளைட்டை வந்து ஒரு நாள் ஓட்டணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் எல்லா உடல் தகுதி இருந்தோம். ஆனால் இவங்க ஒருத்தர் வந்து ஊனமுற்றா இருந்து ஃப்ளைட்டில் மட்டும் போனது இல்லாமல் அவங்க வந்து ஃப்ளைட்டே ஓட்டி சாதனையும் படைச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் உள்ள அரிசோனா மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் ஜெசிகா. இவங்க வந்து பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா கைகள் இல்லாமல் தான் வந்து பிறந்திருக்காங்க. இதனால அவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மன வருத்தத்துலேருந்து உள்ள ஆயிருக்காங்க. தன்னுடைய பெற்றோர்கள் வந்து என்னோட ஊனமுற்ற பார்த்து ரொம்ப வருத்தப்படுறான்னு சொல்லிட்டு ஜெசிகா வந்து அது வந்து ஃபீல் பண்ணவே இல்லைங்க. ஒரு நாள் அவங்களோட ரிலேட்டிவோட ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது இந்த ஃப்ளைட் அந்த மாதிரி ஓட்டினா எப்படி இருக்கு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காங்க. அதுக்கான பட்டப்படிப்பை வந்து ஜெசிகா வந்து முடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் விமான ஓட்டுற பயிற்சி வந்து மேற்கொண்டு அதையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாங்க. அவங்க இந்த பயிற்சியை முடிச்சதுக்கு அப்புறம் முதல் முறையாக ஜெசிகா வந்து ரெண்டாயிரத்தி எட்டுல லைட் ஸ்போர்ட் என்ற விமானத்தை வந்து இயக்கியிருக்காங்க. அதுக்கான சான்றிதழும் அவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஜெசிகா வந்து அந்த ஃப்ளைட்டை வந்து கையில் ஓட்டலங்க, காலில் தாங்க ஓட்டியிருக்காங்க. அவங்க வந்து ஃப்ளைட்டை மட்டும் ஓட்டுறாம அதுக்கு முன்னாடி வந்து காரும் ஓட்டியிருக்காங்க, கராத்தாவும் பயின்றிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க காலில் வந்து ஓவியமும் வரைஞ்சிருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கப்புறம் ஜெசிகா பண்ண அந்த சாதனையின் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து அவங்க பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் அவங்க மனசுல தைரியமாக இருந்தாலும் தான் அவங்க வந்து சாதனை படைச்சாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா இந்த மாதிரி மாற்றுத்திறனாளியா இருந்தாங்கன்னா அவங்க வந்து டிஸ்கரேஜ் பண்ணாம அவங்க வந்து என்கரேஜ் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ண நான் சொல்ல மாட்டேன். மறக்காம ஜெசிகா நீங்க பாருங்க, கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்க. ஏன் டிஸ்லைக் பண்ண கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட் டைம்ல அதை வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். அடுத்த நாள் நான் மீட் பண்றேன். அதுவரை உங்களது விடைபெறுவது உங்களின் நான் தென்னரசு.